செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. இந்த வரலாற்று சிறப்புமிக்க பெருமைக்குரிய பேச வைத்த பெரியார் என்கின்ற அரிய நூல் வெளியீட்டு விழாவிற்கு பொறுப்பேற்று வந்திருக்கின்ற தமிழர் திராவிடர் பேரவை இயக்கத்தின் தலைவர் பேரறிஞர் பேராசிரியர் பெருமகனார், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து விளங்கி கொண்டிருக்கின்ற ஐயா சுபவீர பாண்டியனார் அவர்களே, அதே போல மலேசிய மண்ணோடு நெருங்கிய உறவை கொண்டுள்ள எங்கள் மலேசிய தமிழ்நெறி கழகத்தின் அறிவு வழிகாட்டலாக எனக்கும் சேர்த்து விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த சூலூர் மண் இந்த உலகிற்கு வாரி தந்த தமிழ் சொத்து எங்கள் ஐயா, இந்த நூலை யாத்த பெருமைக்குரிய பெருமகனார் புலவர் பெரும்புலவர் ஐயா செந்தலை கதவனார் அவர்களே, இந்த அவையில் அமர்ந்துள்ள பெருமக்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேச வைத்த பெரியார் அவர் சிந்திக்க வைத்தாரா முதலில் என்ற நிலையில் இந்த இரண்டு தலைப்புகளில் சிந்திக்க வைத்த பெரியாரா, பேச வைத்த பெரியாரா, எது சரி என்ற நிலை இங்கு சற்று முன்பு இங்கு பேசுகின்ற பொழுது ஐயா அவர்கள் சிந்திக்க வைத்தவர் பெரியார் என்று ஒரு பட்டிமன்ற தலைப்பு போல இங்கு வைத்துவிட்டு சென்றார். எல்லாவற்றுக்கும் அடிப்படை சிந்தனை தான். சிந்திக்க வைத்தால்தான் ஒருவன் பேச முடியும். ஆனால் சிந்தனையோடு நின்றுவிட்டால் எதுவும் வெளிப்படாது. சிந்திக்கின்றான், ஆனால் சிந்தனையோடு அமைந்து விட்டால் அது வெளிப்பட்டு தோன்றாது. எனவே இந்த பேச வைத்த பெரியார் என்ற இந்த தலைப்புக்குள் சிந்திக்க வைத்த பெரியார் என்ற அந்த மூலக்கூறும் உள்ளடக்கமாக இருக்கிறது. ஆனால் பேச வைத்தால்தான் பெரியாரியத்திற்கு எதிர்ப்பாக என்று அன்றிலிருந்து இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த எதிரிலை தாக்கத்தை முறியடிக்க முடியும். செயல்பட்டால்தான் முறியடிக்க முடியும். இதை உணர்ந்துதான் என்னவோ ஐயா அவர்கள் பேச வைத்த பெரியார், பேச முடியாத குரல் ஒடிந்து கிடக்கின்ற, அடக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற, ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த மக்களை எழுந்து நிற்க வைத்து பேச வைத்தார். எனவே அவர்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறவன் அடங்கி போனான். பேசவில்லை என்றால் அவன் குரல் ஓங்கிக் கொண்டிருக்கும். பேசினால்தான் அவன் குரல் ஒடுக்கப்படும். இந்த ஒடுக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் எழுந்து நிற்பார்கள். எனவே தமிழ் மக்கள் ஆரிய வல்லாண்மை ஆதிக்கத்தால் ஒடுக்கப்பட்டார்கள். அவர்கள் எழுந்து நின்றார்கள். அவர்கள் எழுந்து நிற்பதற்கு அவர் முதுகெலும்பை தூக்கி நிறுத்திய, நிமிரச் செய்த பெருந்தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் என்றால் அது மிகையாகாது.
புலம்பெயர்ந்து வாழ்கின்ற நாடுகளிலெல்லாம் தந்தை பெரியாரின் புகழ் ஓங்கி இருக்கிறது. 1929ஆம் ஆண்டு, 1952ஆம் ஆண்டு இந்த இரண்டு முறை தந்தை பெரியார் அவர்கள் மலையக திருநாட்டிற்கு வருகை அளித்திருக்கிறார்கள். பெரியார் அவர்கள் வருகை அளித்த பிறகுதான் மலையக திருநாட்டில் தமிழ் மக்களிடையே மிகப்பெரிய எழுச்சி, பகுத்தறிவு புரட்சி ஏற்பட்டது. பெரியாரை வரவே விடக்கூடாது என்ற பெரும் பெரும் சூழ்ச்சிகளெல்லாம் அங்கு நடைபெற்றன. ஒன்று, பெரியார் கப்பலிலிருந்து கீழே இறங்குவதற்கு முன்பதாகவே அந்த கூட்டத்தோடு கூட்டமாக நின்று அவரை ஒரு குத்துவாளால் குத்தி கொன்றுவிட வேண்டும். அதற்கு 500 வெள்ளி கொடுத்து ஆளை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அடுத்து அவர் போகிற இடங்களெல்லாம் அதிலும் அவர் மீண்டு வந்து விட்டார் என்றால் பெரும் பெரும் கூட்டங்களில் போகின்ற இடமெல்லாம் கூட்டம் சேர்கின்ற இடத்தில் கலகம் செய்ய வேண்டும். அதற்காக துண்டறிக்கை வெளியிட்டார்கள். அதற்கு அடுத்து அவர் அங்குள்ள இஸ்லாமியரிடம் பணத்தை வாங்கி கொண்டு இந்துக்களுக்கு எதிர்ப்பாக பேச வருகின்றார் என்று பொய்யான பரப்புரை செய்தார்கள். அதற்கடுத்து இறுதியாக நான்காவது ஒரு முறை, அந்த காலகட்டத்திலே ஆட்சி அதிகாரத்தை பெற்றிருந்தவர்கள் ஆங்கிலேயர்கள். அந்த ஆங்கிலேயர்களும் சென்று ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களும் பெரியாரை பற்றி தப்பு தப்பாக பேசி அவரை வரவிடாமல் செய்துவிட வேண்டும். எனவே அவர் கிறிஸ்துவ மதத்திற்கு எதிர்ப்பாக இங்கு பரப்புரை செய்ய வருகின்றார் என்று பொய்யான பரப்புரை செய்தார்கள். இந்த நான்கையும் முறியடித்து அங்குள்ள பெரியோர்கள் பெரியாரை கடலில் நின்று கொண்டிருந்த அந்த கப்பலுக்கு இவர்கள் படகேறி சென்று பெரியாரை வரவேற்று ஏறக்குறைய ஒரு 13 பேரை அங்கு குறிப்பிடுகிறார்கள். அதில் ஒருவர் கோ சாரங்கபாணியார் அவர்கள், ரேரா ஐயார் அவர்கள், முகமது யூசுப் அவர்கள், இப்படி பலர் ஒரு 13 பேர் பெரியாரை வரவேற்று நாடெங்கும் பரப்புரை செய்தார்கள். எனவே பெரியார் அவர்களுடைய இந்த இயக்கம் என்பது உலகமெல்லாம் பரவியது. இரண்டு வகை அடிப்படை கூறுகளில் ஒன்று, ஒரு குமுக புரட்சி இயக்கமாக அது பெரியாருடைய இயக்கம் பரவியது. இரண்டாவது, ஒரு அரசியல் ஆளுமை அதிகாரத்தை பெறுகிற அளவீட்டில் இந்த பெரியார் இயக்கம் பரவியது. ஒன்றை குமுக புரட்சி இயக்கத்தை செய்தவர் தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்டு ஆளுமை அதிகாரத்தை பெற்றவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இந்த இரண்டுமே இந்த குமுகாயத்திற்கு தேவை. எனவே அந்த வகையிலே இந்த நூலிலே நான் மிக மிக குறுகிய நேரத்தில் பார்த்த ஒரு தலைப்பு பெரியார் தந்த பண்பாட்டு மாற்றங்கள். இந்த பெரியார் தந்த பண்பாட்டு மாற்றங்களை ஐயா அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்கிறார். பாவாணர் அவர்கள் போற்றப்பட வேண்டிய பெரியார் மூவரை பற்றி குறிப்பிடுகிறார். அதில் ஒருவர் மறைமலையடிகளார். அந்த மூவரில் மிகச் சிறப்பாக மரமான பெரியார் என்று தந்தை பெரியாரை குறிப்பிடுகிறார். ஏனென்றால் இந்த மக்களுக்கு அறிவு புரட்சியை ஏற்படுத்தி இந்த தமிழர்களை மீட்டெடுப்பதற்காக எந்த படையை கருவிகளும் ஏதும் இல்லாத ஒரு சூழலிலே பெரியார் மட்டுமே தனி ஒருவராக நின்று இந்த தமிழருக்கு அறிவு புரட்சி ஏற்படுத்திய மரமான பெரியார் என்று அவர் தம்முடைய பாடலே எழுதி அதில் எழுதி அமைத்திருக்கிறார். தந்தை பெரியார் அவர்களை பற்றிய இந்த கருத்து பரப்புரையை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சென்று இன்று வளர்கின்ற இளையோர் நெஞ்சங்களில் பதிய செய்ய வேண்டும். இளையோரிடையே அவர்களுக்கு வகுப்பு நடத்தி, அவர்களுக்கு பயிற்சி வழங்கி, அவர்களிடையே அவருடைய நெஞ்சங்களிலே இந்த பெரியாரிய சுடரை ஏந்த செய்ய வேண்டும். அறிவு புரட்சி ஏற்படுத்துவதற்கு இந்த நூல் மிக பெரும் துணையாக, கருவியாக அமையும் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பளித்தமைக்காக பெரும்புலவர் ஐயா செந்தலை கவுதமனார் அவர்களுக்கும் இங்கு பெரியோர்கள் அனைவருக்குமே என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.